Hello friends, welcome to our channel Gayathri Tamil vlogs. எல்லோரும் ஆரோக்கியமாக சந்தோஷமாக இருக்கீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி எல்லாருக்கும் இந்த சீசனுக்கு பிடிச்ச ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க. ஆமாங்க, பஜ்ஜி தான் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு தேவையான அளவு கடலை மாவு, உப்பு, சீரகத்தூள், பெருங்காயத்தூள் அண்ட் மிளகாய்த்தூள் போட்டுக்கோங்க. எல்லோரும் பெருங்காயத்தூள் போடுவாங்க, பட் சீரகத்தூளும் போட்டு செஞ்சு பாருங்கள், செம்மையாக இருக்கும் டேஸ்ட்டு. ப்ளஸ் டைஜஷனும் நல்லா இருக்கும். நம்ம வந்துட்டு வெளியில் பேக்கெட்டில் பஜ்ஜி மிக்ஸ் வாங்குறத விட இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்றது இன்னும் ஹெல்த்தியும் கூட. அதே மாதிரி இதில் நான் வந்து சமையல் சோடா எதுவுமே நான் ஆட் பண்ணலை. Plus food colour bajji powder எதுவுமே நான் ஆட் பண்ணலை. கலருக்கு கடலை மாவு, உப்பு, சீரகம், பெருங்காயம் அவ்வளோதாங்க. இந்த மாதிரி கன்சிஸ்டன்சிக்கு கரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. மிளகாய் பெரிய சைஸில் இருக்கிறதுனால நான் டபுளாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். நீங்கள் அப்படியேவும் எடுத்துக்கலாம். கிட்ஸுக்காக வெங்காயம் பஜ்ஜி போடுறதுக்கு வெங்காயம் எடுத்தாச்சு. அந்த நடுவில் இருக்க போர்ஷன்லாம் எடுத்துட்டிங்கன்னா அது ஒரு ரிங் மாதிரி, ஸ்மைலி மாதிரி நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி மிளகாய் வந்துட்டு நல்லா மாவில் டிப் பண்ணி அந்த எக்ஸஸாக இருக்க மாவெல்லாம் நல்லா எடுத்துருங்க. அப்போ தான் வந்துட்டு உள்ளே இருக்க மிளகாயும் மாவும் கரெக்டான ரேஷியோவில் இருக்கும். சாப்பிடும்போது நிறைய கெட்டியாக வச்சு எடுத்தீங்க மாவு வந்துட்டு அப்படின்னா மிளகாய் குட்டியாகவும் ப பஜ்ஜியோட எக்ஸ்ட்ரா போர்ஷன் வந்து நிறைய தெரியும், சாப்பிடும்போது நல்லா இருக்காது. ஸோ இந்த மாதிரி கரெக்டான ரேஷியோவில் தண்ணியாக வந்து கரைச்சிக்கோங்க மாவை வந்துட்டு. ஸோ இந்த மாதிரி நல்லா எண்ணெயில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. யாருக்கெல்லாம் இந்த மாதிரி மழை பெய்யும் போது பால்கனியில் உட்காந்துட்டு ஒரு இஞ்சி டீ குடிச்சிட்டே ஒரு மிளகாய் பஜ்ஜி சாப்பிட்டுட்டு இளையராஜா சாங் கேட்குறது ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு கமெண்ட்டில் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. பட் அந்த பஜ்ஜியும் நம்ம தான் செய்யணும், டீயும் நம்ம தான் போடணும் அப்படின்னு நினைக்கும் போது தாங்க மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆனாலும் என்ன பண்ணுறது, நம்மளோட சந்தோஷத்தை நம்ம தானே தேடி பிடிச்சி எடுத்தாகணும். ஸோ அதுக்காக உட்காந்து சூப்பராக ஒரு இஞ்சி டீயோட தேங்காய் சட்னி வித் பஜ்ஜி ரெடி பண்ணியாச்சு. இப்போது அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஆனியனுக்கு வந்துட்டு பஜ்ஜி போடுறதுக்கு இந்த மாதிரி நல்லா டிப் பண்ணிவிட்டு எக்ஸஸாக இருக்க மாவெல்லாம் எடுத்துகிட்டு பொரித்து எடுத்துக்கோங்க. எண்ணெயில் நல்லா ப்ரௌன் ஆகுற வரையும் பொரிய விட்டு எடுங்க. இந்த மாதிரி கிட்ஸுக்கு வந்துட்டு வெளியில் வாங்கி தரதை விட வீட்டில் நம்மளே ஹெல்த்தியாக பார்த்து பார்த்து செஞ்சு கொடுக்கும்போது அதோட ஹாப்பினஸும் சூப்பராக இருக்கும், அவங்க சாப்பிட்றதும் ஹெல்த்தியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நம்மளோட பஜ்ஜி வித் தேங்காய் சட்னி ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி ரெசிபீஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். எல்லோரும் ஆரோக்கியமாக சந்தோஷமாக இருங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டிடுங்க. Thank you.